பா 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 பா. ஏ கருப்பாயி, ஏ இங்கிட்டே நின்னுக்கிட்டு இருக்க? அங்கிட்டு போய் மேய வேண்டிதானே. ஊர் உலகத்துல ஆடு வளர்க்குறவங்க நல்லா அவுத்து விட்டுறாங்க. நல்லா ஊரு காட்டுல மேய்ஞ்சிட்டு நாலு வீட்டுல போய் ரேசரிசிய நல்லா மேய்ஞ்சிட்டு வருது. நான் வளர்க்குற ஒத்த ஆடு எங்கிட்டு நகர மாட்டேங்குதே. கருப்பாயி, என்னமோ புது பொண்ணு மாதிரி இந்த இடத்த விட்டு எங்கிட்டு போக மாட்டேங்குது. அடிச்ச தண்ணிய நாலு வீட்ல இருந்து வாங்கி வச்சிருக்கேன், அதையாவது குடிக்கலாம், அதுவும் குடிக்க மாட்டேங்குது. முருங்கைக்கீரையும் உடைச்சு வச்சிருக்கு, அதையும் திங்க மாட்டேங்குது. இப்படியே நின்னுகிட்டு இருக்கே கருப்பாயி.
என்ன என்ன ராணியக்கா, ஆட்டுக்கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்?
அட ஆமாண்டி, என் பொழப்பு இப்படித்தே சிரிப்பா சிரிக்குது போ. எங்க வீட்டுக்காரரு போன வாரம் சந்தைக்கு போனாருல, இந்த ஆடு மலிவா வித்துக்கிட்டு இருந்தாங்களாம், அதான் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த ஆடு என்னமோ வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி வெளியிலயும் போக மாட்டேங்குது, உள்ளுக்கையும் வர மாட்டேங்குது, இப்படியே நிக்குதுடி. அடம் பிடிச்ச மேனிக்கு தண்ணியவும் குடிக்க மாட்டேங்குது, வெண்ணியவும் குடிக்க மாட்டேங்குது, இலதலையும் திங்க மாட்டேங்குதுடி.
ஏக்கா, இந்த ஆடு நம்ம ஊருக்கு புதுசு இல்லக்கா, அதான் வெளியில போக பயப்படுது போல இருக்கு. நம்ம ஊரை தெரிஞ்சு பழகிக்கிற ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகுக்கா. அது வரைக்கும் இங்கட்டே நிக்கட்டும், நீ பாட்டுக்கு விரட்டி விட்டு போறாத, யாராச்சும் புடிச்சிட்டு இடிச்சிட்டு போயிட போறாங்க.
அட போடி, நானே விரட்டி விடலாம்னு வந்தா என்னையவே குத்த வருது. வேற யாராவது தொட்டுருவாங்களாக்க. அதெல்லாம் தொட முடியாதுடி, குத்திரும் போல இருக்கு.
சரி ராணியக்கா, இந்த ஆட்டோடைய மல்லு கட்டிக்கிட்டு இருக்கியே, சோறாக்குனியா குழம்பு வச்சியா?
என்னத்த போ, காலையில பிள்ளைகளுக்கு சோறாக்கும் போது எங்க வீட்டுக்காருக்கும் கொஞ்சோண்டு செஞ்சு கொடுத்து விட்டேன்டி. இனிமே எங்களுக்கு தேன் பார்க்கணும். எங்க இந்த ஆட்டை மேய்க்கிறதே பொழுது போகுதே. இன்னும் குழம்புலாம் வைக்கலடி, இனிமேதே வைக்கணும். அடுப்படிக்கல போய் பார்த்தேன், காய்கறி எல்லாம் தீர்ந்து போச்சு. நாலஞ்சு கருவாடுதான் கிடந்துச்சு. அந்த வெயில்ல காய வச்சிருக்கேன் பாரு. இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வைக்கலாந்தே இருக்கேன். வெறும் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறது? ஒரு காய் போட்டா தானே நல்ல மணமா இருக்கும்.
ஏக்கா, என்னக்கா சொல்ற? நீ கருவாட்டு குழம்பு இன்னும் வைக்கவே இல்லையா? ஆனா எங்க வீடு வரைக்கும் கருவாடு வாசனை வந்துச்சுக்கா, அதான பாஞ்சு ஓடியாரேன்.
அட இல்ல சின்ன பொண்ணு, கருவாடு எடுத்து வெயில்ல தான் காய வச்சிருக்கேன். இனிமேதான் குழம்பு வைக்கணும். எங்க காய் இல்லாம வைக்க முடியாது போல இருக்கே.
ஏக்கா, என்னக்கா காய் காய் காயின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன காய் தான் வேணும் சொல்லு.
ஏண்டி, வேற எந்த காயும் வேணாண்டி. கருவாட்டு குழம்புக்கு ரெண்டு முருங்கைக்காய் போட்டாலே ஊரையே வாசனை தூக்குமே.
ஏக்கா, இப்ப என்னக்கா உனக்கு முருங்கைக்காய் தானே தேவைப்படுது? ரெண்டு என்னக்கா ரெண்டு, நாலே பறிச்சு தாரேன். ஆனா கருவாட்டு குழம்பு வச்சா எனக்கு கொஞ்சம் தருவியா?
அதான பார்த்தேன், சோழியம் குடுமி சும்மா சரிடி, நாலு காய பறிச்சுத்தா.
அக்கா என்னக்கா நீ, எனக்கு என்ன கருவாட்டு குழம்பு வைக்க தெரியாமையா? என்னதான் என் கையில கருவாட்டு குழம்பு வச்சாலும் மணமாவும் இல்ல ருசியாவும் இல்லக்கா. அது என்னமோ உன் கையில செஞ்ச கருவாட்டு குழம்பு தான்க்கா எனக்கு ரொம்ப பிடிக்குது.
சரிடி சரிடி, சீக்கிரமா போய் உங்க வீட்ல நாலு முருங்கைக்காய பறிச்சிட்டு வா, குழம்பு வச்சு தாரேன்.
என்னது எங்க வீட்டுல முருங்கைக்காயா? அட போக்கா, எங்க வீட்ல எல்லாம் எங்க இருக்கு?
பின்ன இப்ப தானடி சொன்ன நாலு முருங்கைக்காய் பறிச்சு தாரேன்னு.
அக்கா பக்கத்து வீட்டு அகிலாண்ட வீட்டுலதான்க்கா முருங்கைக்காய் கொல கொலையா தொங்குது, அதுலதான் நாலு பறிச்சு தாரேன்னு சொன்னேன். வா.
ஏட்டி அகிலாண்ட அவங்க வீட்லயா? அடியே வேணாண்டி, நம்ம தான் பறிச்சோம்னு தெரிஞ்சிச்சோ ஒழுசு ஆட்டமா ஆடிருவாளே மனுஷி.
அக்கா அகிலாண்டம் இந்த ஊர்லயே இல்லக்கா, ஊருக்கு போய் 4 நாள் ஆச்சு, இன்னும் வரல. வாக்கா தைரியமா.
ஓ அப்படியாடி?
அக்கா நின்று பேசிக்கிட்டே இருக்காத, சீக்கிரமா வா, 4 காயை நான் பறிச்சு தாரேன், சீக்கிரமா வா.
ஆ சரிடி சரிடி.
அக்கா பாத்தியா எம்புட்டு முருங்கைக்காயின்னு, உனக்கு தேவையானதை பூரா பறிச்சுக்கக்கா.
அடியே என்னடி உன் வீட்டு மரத்துல இருந்து முருங்கைக்காய பறிக்கிற மாதிரி பறிச்சுக்க பறிச்சுக்கன்னு சொல்றவ? அந்த அகிலாண்டம் சரியான ஆளுடி, முருங்கைக்காயெல்லாம் எண்ணி வச்சுக்கிட்டே ஊருக்கே போயிருக்கும்.
ஏக்கா அந்த அகிலாண்டம் எண்ணி வைக்குதோ இல்ல பின்னி வைக்குதோ நம்மளுக்கு என்னக்கா, நம்மளுக்கு தேவையான முருங்கைக்காயை பறிச்சுட்டு போவோம். வந்து பார்த்தா ஆடு ஈடு மேய்ஞ்சிருச்சுன்னு ஏதாச்சும் கதையை சொல்லி விடுவோம்க்கா. இந்த அகிலாண்ட ஊருக்கு போனதுல இருந்து நான் எங்க வீட்டுல குழம்பு இந்த முருங்கைக்காயை வச்சு தானக்கா வைக்கிறேன். ஒரு நாள் சாம்பார் வச்சேன், ஒரு நாள் புளிக்குழம்பு வச்சேன், ஒரு நாள் ரசம் வச்சேன்.
அடியே என்னடி சின்ன பொண்ணு சொல்றவ, முருங்கைக்காய வச்சு ரசம் வச்சியா?
ஆமாக்கா, நல்ல டேஸ்டா இருந்துச்சு.
ஊரா விட்டு முருங்கைக்காய வச்சு நீ ரசமும் வப்ப விஷமும் வப்படி. இதத்தேன் சொல்லுவாங்க, ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நானா.
எக்கா பறிக்கா முருங்கைக்காயா, யாராச்சும் வந்து பார்த்துட்டு நம்மள போட்டுக்கிட்டு குடுத்துற போறாளுக.
எப்ப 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 மரம் பூரா முருங்கைக்காயதான் காய்ச்சி தொங்குது. நானும் இந்த அகிலாண்ட அக்காவும் சேர்ந்ததே முருங்கை மரத்தை நட்டு வச்சோம். இவ வீட்டுல என்னன்னா இப்படி கொல கொலையா காய்ச்சி தொங்குது. எங்க வீட்டுல இருந்தே இருக்க முருங்கை மரம் இலையும் காணா முருங்கைக்காயவும் காணா.
எக்கா அது என்னமோ தெரியலக்கா, ஒவ்வொரு மண்ணோட வாகா இருக்குங்கக்கா. இது என்னமோ முருங்கைக்காயை பறிக்க கூட்டிட்டு வந்தா, இது என்னமோ முருங்கை மரத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கு. ஏக்கா பறிக்கா.
ஐயோ எட்ட மாட்டேங்குதே. அடியே சின்ன பொண்ணு என்னடி பாத்துக்கிட்டு நிக்கிறவ? எனக்கு எட்ட மாட்டேங்குதுடி, ரெண்டு காய் பறிச்சு குடுடி.
எக்கா உனக்கு முருங்கைக்காய் இருக்கிற மரத்தை தாங்க காட்டி விட முடியும், முருங்கைக்காய் பறிச்சு உன் கையிலயா கொடுக்க முடியும்? என்னக்கா நீ, இதுக்கு தான் சொல்றது ஆளு வளரணும்னு சொல்றது.
சரிடி சரிடி, ரெண்டு காய் பறிட்டி. அடியே சின்ன பொண்ணு அந்த காய் வேணாம்டி, நல்லா சதக்காயா பார்த்து பறி, முத்துற காயெல்லாம் வேணாம்டி.
இது வேறயா இருக்கா?
அப்படியே பறிச்சுடி, அப்படியே பறிடி.
இந்த ராணி அக்கா புடிக்கா.
ஏய் சின்ன பொண்ணு ராணி அக்கா, இங்க என்ன செய்றீங்க?
முருங்கை மரத்துல பேய் ஒண்ணு ஆடுதுன்னு சொன்னாங்க, அதான் பாத்துட்டு போலான்னு வந்தோம். நீங்க எதுக்கு வந்தீங்க?
அது வந்து அது நானும் பேய் இருக்குன்னே சொன்னாங்க, அதையும் பார்க்கத்தே வந்தேன்.
எக்கா என்னக்கா காதுல பூ சுத்திக்கிட்டு இருக்க? நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்க்கா.
அடியே சின்ன பொண்ணு, நீ என்ன முருங்கைக்காய் பறிக்கத்தானே வந்த? நானும் எங்க வீட்டு குழம்புக்கு ரெண்டு முருங்கைக்காய் பறிச்சுட்டு போலாந்தே வந்தேன்.
ஏ வசந்தி அக்கா, கடைகள்ல எல்லாம் முருங்கைக்காயே இல்ல, இந்த அகிலாண்ட வீட்டுலதான் முருங்கைக்காய் இருக்கு, அதான் பறிக்க வந்தியா?
அட போடி, என்னதான் கடைகள்ல வச்சு வியாபாரம் பண்றாங்களே முருங்கைக்காய், அது என்ன ருசியாவா இருக்கு? நல்லாவே இல்லடி. இந்த அகிலாண்ட அக்கா வீட்டுல இருக்கிற முருங்கைக்காய் தாண்டி அம்புட்டு ருசியா இருக்கு, குழம்பு தேன் மாதிரி இருக்குதுடி. நேத்து ஒரு ரெண்டு காய் பறிச்சுட்டு போனேன், அதான் இன்னைக்கு ரெண்டு காய் பறிச்சுட்டு போலாமேன்னு வந்தேன். இப்போ என்னன்னா நீங்க ரெண்டு பேரும் இங்க நிக்கிறீங்க, நீங்களும் முருங்கைக்காய் பறிக்க வந்திருக்கீங்களாக்கு? வசந்தி, நான் வரல வசந்தி, இந்த சின்ன பொண்ணு தான் நான் பறிச்சு தரேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா.
ஆனி அக்கா ஏன் பயப்படுற? வசந்தி அக்காவும் முருங்கைக்காய திருடுறதுக்கு தான் வந்திருக்கு, பயப்படாதக்கா.
சின்ன பொண்ணு அப்படியே எனக்கு நாலஞ்சு காய் பறிச்சு தாடி.
சே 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 சே, செத்த உயரமா இருந்தா இதே பிரச்சனை தான், எனக்கு பறிச்சுட்டா உனக்கு பறிச்சுட்டான்னு மல்லு கட்டிக்கிட்டு கிடப்பாங்க. இருக்கா
சின்ன பொண்ணு எனக்கு போதுமுடி. அடியே எனக்கும் போதுமுடி. சரி சீக்கிரமா வாடி, யாராவது பாத்திர போறாங்க.
எக்கா? இருக்கா செத்த நேரம், உங்களுக்கு எல்லாம் பறிச்சு கொடுத்தேன்ல, நான் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன்க்கா.
அடியே நீ தானடி சொன்ன எங்க வீட்ல குழம்பு வைக்கல, நீங்க கொஞ்சம் குழம்பு வச்சா தாங்கன்னு சொன்ன, இப்ப என்னமோ முருங்கைக்காய் பறிக்கிறேன்னு சொல்லி கிடக்குற.
அக்கா முருங்கைக்காவை பறிக்கத்தான் செய்ய போறேன், ஆனா எங்க வீட்டுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு இல்ல, எல்லாத்தையும் பறிச்சு கடத்தரவுல வியாபாரம் பண்றதுக்கு.
அடியே என்னடி சொல்ற?
ஆமா, உங்களை மாதிரி ஆட்களு குழம்பு வைக்கிறேன் அவியல் வைக்கிறேன்னு ரெண்டு ரெண்டு காயா பறிச்சுட்டு போயிறீங்க. நான் மட்டும்தான் முருங்கைக்காய் பறிக்காம கிடைக்கேன், நான் எதுக்கு விடுவானே? என் பங்குக்கு நானும் ஒரு 10-15 முருங்கைக்காயை பறிச்சு நானும் லாபம் பார்க்க வேணாமா? உங்களுக்கு மட்டும் பறிச்சு கொடுத்தா போதுமா?
அடியே சின்ன பொண்ணு வேணாமுடி, அந்த அகிலாண்டத்துக்கு மட்டும் தெரிஞ்சுச்சோ ஒழுசு உன் முடிய புடிச்சு ஆஞ்சி எடுத்து புருவா. ஆமாண்டி சின்ன பொண்ணு, எங்களுக்கு பறிச்சு கொடுத்த முருங்கைக்காயில கூட நான் ரெண்டு தாரேண்டி, வாடி போவோம்.
ஏக்கா சும்மா பயந்துகிட்டே கிடக்காதக்கா, எதுலயும் துணிவு வேணும்க்கா.
அடியே சின்ன பொண்ணு, அகிலாண்டத்தை பத்தி உனக்கு நல்லா தெரியுமுடி, வேணாமுடி வந்துரு.
ஏக்கா உனக்கு தான் முருங்கைக்காய் பறிச்சு கொடுத்துட்டேன்ல, வீட்டுல போய் கருவாட்டு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கா. நான் இங்க இருக்கிற முருங்கைக்காயெல்லாம் பறிச்சு வியாபாரம் பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட குழம்பு வாங்கிக்கிறேன்.
அடியே சின்ன பொண்ணு, அகிலாண்டத்தை பத்தி நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிட்டேன், அப்புறம் உன் இஷ்டமுடி. அடியே வசந்தி வா நம்ம போவோம். ஆ சரிக்கா. அடியே சின்ன பொண்ணு, முருங்கைக்காய் பறிக்கிறதா பறிக்கிற, எனக்கு ஒரு கூட ரெண்டு நாலஞ்சு காய் பறிச்சுட்டு வாடி.
நாங்க கஷ்டப்பட்டு பறிப்போமா, இவங்க நோகாம வாங்கி குழம்பு வச்சு குடிப்பாங்களாம். போக்காங்கிட்டு உனக்கு தேவைன்னா நீ நின்று பறி ஓடுற.
அடியே வசந்தி வாடி.
ஆ ஆ, இந்த வரேன்க்கா.
இந்த முருங்கை மரத்துல ஏறி ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பறிச்சுட்டு இறங்கணும். முருங்கை கீரை, முருங்கை பூவு, முருங்கை காய், முருங்கை பட்டை, முருங்கை பிசுனு எல்லாத்தையும் அக்கு வேறு ஆணி வீரா பிரிச்சு பிரிச்சு வியாபாரத்தை பாத்திர வேண்டியதே. எப்பாடா, ஒரு வழியா ஒரு லக்கில பார்த்து நல்லா உக்காந்தாச்சு. இனிமே நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதே. குட்டி சாத்தான், குட்டி சாத்தான் கீழே இருக்கு, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. சரோஜாக்கா நீங்க தானா?
அட வளர்ந்த மாடே, நீ தான் முருங்கை மரத்துல உட்கார்ந்து முருங்கைக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கிறியா? நான் பேய் நினைச்சிட்டேனேடி. பிசாசு பிசாசு மாதிரி முருங்கை மரத்துல ஏறி ஏன்டி இப்படி உட்கார்ந்து கிடக்க? மத்தியான வேளையில இப்படி உட்காரலாமாடி? நான் பிசாசுனே நினைச்சிட்டேன்டி.
நீங்களும் மத்தியான வேலையில இப்படி வரவும் நான் குட்டி சாத்தானே நினைச்சு புட்டேன். ஏன் சரோஜாக்கா இப்படி மத்தியான நேரத்துல இப்படி உலாவுறீங்க? உங்களை பார்த்தா பயமா இருக்குல்ல?
இருக்குமுடி இருக்கும். அது சரி, அகிலாண்ட வீட்டு முருங்கை மரத்துல நீ என்னடி செய்யற? அவ வேற என்னைய தான் பாத்துக்கிற சொல்லிட்டு போயிருக்கா. என்னடி திருட்டு முருங்கைக்காய் பறிக்கிறதுக்கு வந்திருக்கியா?
அது வந்து அது சும்மா தான் வந்தேன்.
சும்மா வந்தியா? நீ அப்படிலாம் வரக்கூடிய ஆளு கிடையாது. அடியே சின்ன பொண்ணு, நீ யாருன்னு எனக்கு தெரியுமுடி. அதான பார்த்தேன், நான் பார்த்து வச்சுட்டு முருங்கைக்காய் அடுத்த நாள் வந்து பார்த்தா இருக்காது. நீ தான் திருடி திருடி எடுக்கிறியா?
சரோஜாக்கா அதெல்லாம் அப்புறமாட்டி பேசிக்கலாம்க்கா. ஃபர்ஸ்ட் என்னை இறக்கி விடுக்கா, பயமா இருக்கு.
அடியே சொல்லுடி, நீ தானே முருங்கைக்காய் திருடுனது.
எக்கா ஃபர்ஸ்ட் என்னை இறக்கி விடுக்கா, தலையெல்லாம் சுத்துது.
அடியே நான் கேக்குற கேள்விக்கு பதில சொல்லுடி.
ஏய் டோப்பாமண்ட, நான் அப்பதுல இருந்து என்னை இறக்கி விடு இறக்கி விடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ பாட்டுக்கு என்னமோ பேசிக்கிட்டு இருக்க. இப்ப ஒழுங்கா மரியாதையா என்னை இறக்கி விடுறியா இல்லையா?
யார பாத்துடி டோப்பா மண்டை டோப்பா மண்டைன்னு சொல்லிக்கிட்டு கிடக்க? யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வருடி. இப்ப எனக்கு காலம் வந்திருக்கு. நீ அகிலாண்ட வார வரைக்கும் நீ இப்படியே மரத்தடியில தொங்கு.
சரோஜாக்கா சரோஜாக்கா என்னை இறக்கி விடுக்கா இறக்கி விடுக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
என்னது சரோஜாக்காவா? இப்பத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டோப்பா மண்டை டோப்பா மண்டைன்னு கூப்பிட்டு எனக்கு காது கேட்கலடி. நான் போயிட்டு வரேன். வரட்டா?
சரோஜாக்கா சரோஜாக்கா காப்பாத்துக்க சரோஜாக்கா.
யாருக்கிட்ட? சரோஜாவா கொக்கா? வேப்ப மரத்து உச்சியில பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, நம்மள கொழுந்துல ஏதான் கிள்ளி வைப்பாங்க. என்ன பண்ணே, போயிட்டு வரேன், நல்லா தொங்கி ஊஞ்சலாடு.
ஒழுங்கா ராணியை காப்பாத்தியே வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, போயிருந்திருக்கலாம். முருங்கைக்காக்கி ஆசைப்பட்டு இப்படி தொங்கிக்கிட்டு கிடக்கனே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
சாப்பாடை எடுத்து வச்சு எம்புட்டு நேரம், மாமாவை இன்னும் காணா. மாமா மாமா, சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், சீக்கிரமா வாங்க மாமா. இந்த மாமா எப்ப பார்த்தாலும் இப்படித்தான் லேட் பண்ணுவாங்க. நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா, நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. பச்சரிசி சோறு சூப்பரா இருக்கு பாரு, குருத்தான முளைக்கீரை கருக்காத சிறுகீரை, நினைக்கையில நெஞ்சுக்குள்ள எச்சி ஊறுதையா. ஐயோ, எனக்கே இப்ப எச்சி ஊறிக்கிட்டு இருக்கு. இருக்கிற பசியில நானே எடுத்து சாப்பிட்டுருவேன் போல இருக்கே. மாமா சீக்கிரமா வாங்க மாமா.
ஏண்டி இப்படி கத்திக்கிட்டே கிடக்க, கிளம்பி வர வேணாமா?
ஆமா, நீங்க ஒரு மணி நேரமா கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க. வாங்க மாமா, சாப்பாடெல்லாம் காக்க வைக்க கூடாது, உட்காருங்க.
அடியே சின்ன பொண்ணு, வாசனையே சூப்பரா இருக்கேடி.
ஆமாங்க, உங்களுக்கு பிடிச்ச வெள்ளை மீனை வாங்கி குழம்பு வச்சு பொரிச்சு வச்சிருக்கேன், அள்ளி சாப்பிடுங்க.
என்னதான் இந்த சிக்கனு மட்டனு காடை கௌதாரி இதெல்லாம் இருந்தாலும் இந்த மீன் குழம்பு மாதிரி வராது.
ஆமா மாமா, உங்களுக்கு மீன் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மார்க்கெட் போய் வாங்கிட்டு வரேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மாமா.
ரொம்ப ருசியா வச்சிருக்கேடி சின்ன பொண்ணு.
எல்லாம் உங்களுக்காகத்தையும் ஆசை ஆசையா செஞ்சேன், சாப்பிடுங்க மாமா.
என்ன வாசனை, என்ன வாசனை, என்ன வாசனை! வீட்டுக்குள்ள நுழையும் போதே கம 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 கமன்னு வாசனை அடிக்குதே.
ஏ எப்பா, எப்படித்தேன் மோப்பம் புடிச்சு வாராளோ தெரியல. இவ வாரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு சட்டியவே கழுவி போட்டுலான்னு நினைச்சேன், மோப்பம் புடிச்சே வந்துட்டாளே.
அண்ணி, என்ன அண்ணி என்னை பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டீங்களா?
அது ஒண்ணும் இல்லம்மா. வாமா ராதிகா, உட்காரு.
ராதிகா சாப்பிடுமா?
அண்ணே, சாப்பிடத்தானே வந்திருக்கேன். எங்க வீட்டுல நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன்னே, அண்ணி வச்ச மீன் குழம்பு அப்படியே காத்து வாக்குல வந்து என் மூக்குல ஏறிடுச்சுனே, அதான் பறந்து ஓடியாந்துட்டேன்.
அடியே, இது என்ன மூக்கா வேற எதுவுமா? உங்க வீடு ஒரு தெருவு தள்ளிதான் இருக்கு. இங்க வச்ச மீன் குழம்பு அப்படியே வந்துருச்சாக்கு. மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிடறதுக்கு என்னென்ன கதை சொல்றா பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறா பாருங்க.
அண்ணி, சீக்கிரமா சாப்பாடு போடுங்க நீ, வயிறு கத்த ஆரம்பிச்சிருச்சு.
உன் வயிறு என்னைக்கு கத்தாம இருந்துச்சு? எப்பா பார்த்தாலும் கத்திக்கிட்டு தானே கிடக்கும், சோறு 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 சோறுன்னு. இந்த ராதிகா புடி.
சால மீன் குழம்பு வெலை மீன் பொரிச்சு வச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணி. அண்ணி, என்ன எனக்கு ஒரே ஒரு பொரிச்ச மீன் வச்சிருக்கீங்க, இன்னும் 2 பீஸ் வைங்க அண்ணி.
சின்ன பொண்ணு ராதிகா பொரிச்ச மீன் கேக்குறாள், இன்னும் 2 பீஸ் வையி, அவளுக்கு பொரிச்ச மீனுனா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, உங்க தங்கச்சிக்கு பொரிச்ச மீன் மட்டும்தான் பிடிக்குமா? எல்லாத்தையும் பிடிக்கும் பிடிக்கும் சொல்லிக்கிட்டு கிடக்கா. இந்தாம்மா ராதிகா.
எங்க அண்ணின்னா அண்ணி தான், நான் எது கேட்டாலும் தருவாங்க.
ஆஹா, என்ன ருசி என்ன ருசி. அம், நம், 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 நம். அண்ணி, உங்க கையில என்ன மாய மந்திரம் இருக்கோ தெரியல அண்ணி. நீங்க பச்சை தண்ணி அள்ளி கொடுத்தா கூட இனிக்குது அண்ணி, தேனாட்டம்.
இவ எதுக்கு இப்ப ஐஸ் வைக்கிறா? குழம்பு சட்டியை பாத்துட்டாளே, ஒருவேளை நைட்டுக்கு அவங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருவாளோ?
ஆமா சின்ன பொண்ணு, நீ வைக்கிற மீன் குழம்பு ரொம்ப ருசியா இருக்கு சின்ன பொண்ணு. அதனாலதான் உங்ககிட்ட எப்பயுமே மீன் குழம்பு வை மீன் குழம்பு வைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
நீங்க என்கிட்ட எப்பயும் மீன் குழம்பு மீன் குழம்புன்னு கேக்குறதுனாலதான் நான் அடிக்கடி மீன் குழம்பு வைக்கிறேன்.
நீங்க தினமும் மீன் குழம்பு வைக்கிறதுனால தான் நான் எங்க வீட்ல இருந்து ஓடோடி வந்துடுறேன் சாப்பிடுறதுக்கு. அண்ணி, அம்மா எங்க அண்ணி?
அத்தை ரூமுக்குள்ள இருக்காங்க ராதிகா.
அம்மாவுக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அம்மா, அம்மா, சீக்கிரம் வாம்மா, மீன் குழம்பு சாப்பாடு, சீக்கிரம் வா. இந்த வாரேன் ராதிகா.
என் நாத்தனாரும் என் மாமியாரும் சாப்பிட போறாங்க, எனக்கு அப்புறம் மிச்சமே கிடைக்காது. சின்ன பொண்ணு அல்லாட்டா இரு, நீனு சோத்த போட்டு சாப்பிடு. ஐயோ உடம்புக்கு சரியில்லையே, ஏன் என்னைய போட்டு இப்படி வாட்டி எடுக்குதுன்னே தெரியலையே. தலைய நிமுற முடியல, தலை சுத்திக்கிட்டே வருதே.
என்ன ஒரு எகத்தாளம், பாத்திரம் பண்டம் கூட விளக்காம 8 மணி வரைக்கும் அப்படி என்ன தூங்குறா? மலை மாடு மாதிரி இருந்துகிட்டு நல்ல மூக்க முட்டை திங்கிறா. பாத்திரம் பண்டம் விளக்குறதுக்கு வலிச்சு கிடக்கா அவளுக்கு. வீடான வீட்ல இப்படி எச்சி பாத்திரம் குமிஞ்சு கிடந்தா விளங்குமா? மகாலட்சுமி உள்ளக்க வருமா? இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா தலைக்கு மேல ஏறிக்கிட்டு ஆடுறா. என்ன ஒரு ஏத்தம் இவளுக்கு, வீடு வாசல கூட கூட்டாம ரூமுக்குள்ளேயே கிடக்கா, முட்டை போட்டுக்கிட்டா கிடக்கா. ஊர் உலகத்துல இல்லாத பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தா இந்த ஆட்டம் கட்டுறாளே. இவன் நம்மளுக்கு வேலை வாப்பான்னு பார்த்தா நம்மள அவளுக்கு வேலை பார்க்க வேண்டியது கிடக்கு. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இன்னைக்கு அவளா நானான்னு ஒரு கை பாத்துருவோம். அத்தையடி மெத்தையடி, இன்னைக்கு உனக்கு செருப்படி. என்னைய பத்தி உனக்கு இன்னைக்கு தாண்டி தெரிய போகுது. ஏல சின்ராசு, உன் பொண்டாட்டி எங்கடா?
அம்மா உங்களை தான் இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருந்தேன். ரூமுக்குள்ளேயும் பார்த்தேன், கொல்லைக்குள்ளேயும் பார்த்தேன், உங்களை காணல. அதான் என்கிட்ட உட்கார்ந்து கிடக்கேன். அம்மா எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு கப்பு டீ போட்டு கொண்டு வாங்கம்மா.
அடே சின்ராசு, எத்தனை மணிக்கு டீய போட சொல்ற?
அம்மா சின்ன பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையில, அதான் தூங்கிக்கிட்டு இருக்கா. நான் போய் டீ போடலாம் தான் பார்த்தேன். டீ தூள் எங்க இருக்குன்னு தெரியல, ஜீனி எங்க இருக்குன்னு தெரியல, அதான் இங்க வந்து உட்காந்துட்டேன். அம்மா ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு கொண்டு வாங்கம்மா.
அடி சக்கநானா, வயசான பொம்பளை, ஒரு சுகர்காரி, 8 மணிக்கு எந்திரிச்சு நானே டீய போட்டு நானே குடிக்கணுமா? உன் பொண்டாட்டிக்காரி ரூமுக்குள்ள இழுத்து போர்த்திக்கிட்டு படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு கிடப்பா. நான் அவளுக்கு சேவை செய்யணும். நான் என்ன வேலைக்காரியா?
அம்மா இப்ப எதுக்குமா கோவப்படுறீங்க? சின்ன பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம தானே தூங்குறா.
அடே சின்ராசு, உடம்பு சரியில்லைன்னா ஒரு நாள் படுக்கலாம், 2 நாள் படுக்கலாம். இப்படி 3-4 நாள் படுத்து கிடந்தா என்னடா ஆகுறது? அவளுக்கு என்ன அப்படி முடியாம கிடக்கா, இழுத்துக்கிட்டு கிடக்கா? மலை மாடு மாதிரி நல்லா தானே இருக்கா. நல்ல ஒரு பானை சோத்த வடிச்சு போட்டாலும் நல்ல மூக்க மட்டும் நல்லா திங்கிறா. நீனும் நல்லது பலதா வாங்கி வாங்கி தான் ரூமுக்குள்ள கொண்டு போய் சேர்க்கிற, அதையும் நல்லா தான் திங்கிறா. இப்படி நல்லா தின்னுக்கிட்டு இருக்கிறப்பவே உடம்புக்கு கேடு வந்துருமாக்கம் கேடு.
எம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க? சின்ன பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே உங்களை டீ போட சொன்னேன், அதுக்கு இப்படி பேசுறீங்க? அவ நல்லா இருந்தா எல்லா வேலையும் அவளே பாத்துருவாமா. அவ சமைச்சு வச்ச சாப்பாடையும் டீயையும் குடிச்சிட்டு ஏமா இப்படி பேசுறீங்க? அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே உங்களை டீயை போட சொன்னேன், அதுக்கு என்ன வரத்து வரீங்கம்மா?
அடே சின்ராசு, உன்கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டு சண்டை போடுறதுக்கு நான் ஒண்ணும் ஆளு கிடையாது. அந்த மலை மாடால வேலை பார்க்க முடிஞ்சா வேலையை பார்க்க சொல்லு, இல்லைன்னா அவளை கிளப்பி அவ ஆத்தா கறி வீட்டுல விட்டுட்டு வா. ஒரு மாசத்துல 20 நாள் முடியல முடியல முடியலன்னு இழுத்து போர்த்திக்கிட்டு ரூமுக்குள்ளேயே படுத்து கிடக்கா. எந்த தைரியத்துல இப்படி படுத்து கிடக்கான்னு தெரியலையே. வயசான பொம்பளை நான் எல்லா வேலையும் எப்படி இழுத்து போட்டு பாக்குறது?
எம்மா என்னம்மா மனசாட்சி இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? சின்ன பொண்ணு நல்லா இருக்கிறப்ப காலையில 5 மணில இருந்து மாடாட்டம் வேலை பாத்துக்கிட்டு தானம்மா இருக்கா. காலையில எந்திரிச்சதுல இருந்து கொள்ளைய கூட்டுறது, வீட்டை கூட்டுறது, சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, தண்ணி அள்ளுறது, துணியை துவைக்கிறது, எம்புட்டு வேலை பாக்குறா. அவளுக்கு என்ன நம்ம சம்பளமா போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? என்னைக்கோ ஒரு நாள் அவளுக்கு முடியல, அதான் படுத்து கிடக்கா. உடனே அவளை அம்மா வீட்டுக்கு அனுப்ப சொல்றீங்களேம்மா.
தாத்தா தாத்தா, பொண்டாட்டிய பத்தி பேசவும் என்ன வரத்து வரா. சரிப்பா சரி, நீனும் உன் பொண்டாட்டி பக்கத்துலயே உட்காந்துட்டு அவ காலை கழுவி குடி. உன் பொண்டாட்டிக்கு முடியலைன்னா நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாரு, நான் எதுக்குடா பார்க்கணும்? வயசான காலத்துல இப்படி வேலையை ஏவுறீங்களாடா? நானும் இந்த வீட்டுல இருக்க மாட்டேனே, என் மக வீட்டுக்கு போறேன்.
எம்மா உங்களுக்கு கோடி கும்பிடுமா, நல்லபடியா மக வீட்டுக்கு போயிட்டு வாங்க. உங்க மக வீட்டுக்கு போய் 3 வேளையும் தலைவாழை இலை போட்டு நல்லா சாப்பிட்டு இருந்துட்டு வாங்க. யாரு வேணாம் சொன்னது? அதுக்காக என் பொண்டாட்டி 2 நாள் முடியாம கிடந்தா உடனே அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைன்னு சொல்றீங்க, இது என்னம்மா நியாயம்? அவ என்னைய நம்பி கல்யாணம் முடிச்சு இங்க வந்திருக்கா, எதா இருந்தாலும் நான் தாமா பாத்துக்கிறோன்னு. ஏன் இஷ்டம் அவ அம்மா வீட்டுக்கு போகணுமா இங்க இருக்கணுமான்னு. எம்மா நீங்க மக வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்களம்மா, கிளம்புங்க கிளம்புங்க.
ஏல சின்ராசு, யார பார்த்தாலும் வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிக்கிட்டு கிடக்க. இது என் புருஷன் வீடு. எனக்காக என் புருஷன் எனக்காக விட்டுட்டு போன சொத்துடா. என்னைய வெளியில போக சொல்றதுக்கு நீ யாருடா? என் புருஷன் கட்டுன வீட்டுல சொகுசா இருந்துகிட்டு என்னையவே வெளியில போன்னு சொல்றியா? ஒழுங்கா மரியாதையா நீனும் உன் பொண்டாட்டியும் இந்த வீட்டை விட்டு வெளியில போடா.
அம்மா முடியலையே.
எம்மா என்னம்மா?
அடே என்னடா அம்மா சும்மானே? என்னைக்கு என்னையவே இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டியோ, இனிமே நீ இந்த வீட்டுல இருக்க கூடாதுடா. உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வெளியில போ. என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மலை மாடு மாதிரி நின்னுக்கிட்டே இருக்க. மூட்டை முடிச்சு அள்ளிக்கிட்டு போடா வெளியில.
என்ன ஒரே சத்தமா வீட்டுக்குள்ள கேக்குது? என்னன்னு தெரியலையே, போய் பாப்போம்.